Malli poo மாலை எப்படி கட்டுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம் ஐயா. இந்த மாதிரி அரும்பரும்பாக இருந்தால் malli poo மாலை கட்டுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க, இன்னும் அழகாக இருக்கு. இந்த மாதிரி நூல் எடுத்து இந்த சைடில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு விட்டுக்கிறணும். இந்த பக்கம் லெஃப்டில் இவ்வளோ நூல் நம்மளுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி விட்டுறணும். இந்த பக்கம் வந்து ரன்னிங் நூல், அந்த நூல் கண்டோடு இருக்க நூல் ரைட் சைடு இருக்கணும். பார்த்துக்கோங்க. பாருங்க, இந்த பூவை இந்த இந்த பூ நம்ம நாட்டு போடுறோம்ல, பூ கட்டுற நாட் போடுற மாதிரி ஒரு நாட் போட்டுறணும், ஒரு கட்டு. ம் இந்த மாதிரி கட்டிட்டு பூ கட்டுற மாதிரி இந்த மாதிரி கட்டிடணும். கட்டிட்டு இந்த கட்டின பக்கத்தை இப்படி திருப்பிடணும். இப்படி திருப்பிக்கங்க. இந்த பக்கம் பின்பக்கமாக திருப்பி இந்த நாட்டில் இப்படி வைங்க. இப்படி எடுத்து இந்த ஒரு விரலில் பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு இந்த பூவை இப்படி வைக்கணும். வச்சு இந்த நூல் எடுத்து இப்படி சுற்றி இந்த பூக்கு கீழே எடுக்கணும். இந்த பூக்கு கீழே இப்படி எடுத்துடணும். அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பூவை இப்படி வச்சு இந்த காம்பை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படி சுற்றி இப்படி எடுக்கணும். அவ்வளோதான். இந்த பூவை இப்படி வச்சு இந்த காம்பை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை இப்படி சுற்றி இந்த பூக்கும் இந்த பூக்கும் இடையில இந்த நூலை எடுத்துடணும். பாருங்கள், இப்படி வச்சு இப்படி பிடிச்சி இப்படி வச்சு இந்த நூலை எடுத்து இந்த காம்பை மட்டும் சுற்றணும். இந்த காம்பை சுற்றி இங்கே இந்த பூவை விட்டுறணும். இந்த பூ இப்படி வந்துடணும். அந்த காம்பை சுற்றினதை இந்த இப்படி எடுத்து இப்படி கொண்டு வந்துடணும். பாருங்கள், இப்படி வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றி இந்த பூக்கும் இந்த பூக்கும் இடையில இப்படி கொண்டு வந்துடணும். இப்படி வச்சு இப்படி சுற்றி இப்படி கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இந்த ரெண்டு இதில் விரலதே நமக்கு வேலையோ. இந்த நூலை மட்டும் நம்ம இறுக்கி பிடிச்சிக்கணும். லெஃப்ட் சைடு இருக்க நூலை பாருங்க, இப்படி பிடிச்சி இப்படி சுற்றணும். இப்படி பிடிச்சி இப்படி சுற்றணும். ரைட் கையில் பூ எடுத்துட்டு லெஃப்ட் கையில் இருக்க நூலில் இந்த ஒரு விரலில் மட்டும் நூல் பிடிச்சிட்டு இதை இந்த விரலில் வச்சு இப்படி சுற்றி இப்படி எடுக்கணும்.
ஒன்று ஃபிஃப்டீன் டேஸுக்கு. இது வந்து இஸ்டாமெட்டு.
பாருங்கள், இப்படி சுற்றி இப்படி எடுத்து அவ்வளோதான்.
இப்படி பார்க்கலாம். என்கிட்ட ரெண்டு ஸ்ட்ரிப் இருக்குதுங்க.
கொஞ்சம் கட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
மார்னிங்கும் நைட்டும் ஒன்று, ஒரு டேப்லெட்டு. சரியா? சரி, நான் நாளைக்கு போகிற கொடுக்கும்போது நான் டெய்லி
பாருங்கள், இப்படிதே வரும். கீழே வந்து இப்படி வரும், இப்படிதே வரும் கீழே வரையில.
ஆமாம்மா, அந்த வரேன்.
அதுக்காண்டி நம்ம தப்பாக கட்டிட்டோம்னு நினைக்காதீங்க, இப்படிதே வரும்.
சரியா?
அப்போ மேலே உருட்டி கட்டி வரையில் சரியாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சுகர் டேப்லெட் என்ன எடுக்கிறீங்க? டெல்மா ஃபார்ட்டி மட்டும்தான் எடுக்கிறீங்கல்ல?
பாருங்க
சாரி, டெல்மா இல்லை, ம் கிளைகோமேட் உங்களுக்கு பத்தாது பத்தாது.
பாருங்க பாருங்கள், இப்படி தான் கட்டணும். இங்கே பாருங்கள் எப்படி உருண்டையாக வந்திருக்குன்னு, மாலை மாதிரி வரும். அருமையாக இருக்கும். இப்படி கட்டினீங்கன்னா இழுக்கவும் செய்யாது. நம்ம சாதா நாட்டில் கட்டுறோம்ல அந்த மாதிரி இழுக்காது பூவு. நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இப்படி தாங்க பாருங்கள், அப்படியே நம்ம கீழே வச்சு கட்டிட்டு வந்தோம்ல அதே மாதிரி தான், அதே மெத்தடில் இப்படியே நம்ம கட்டிட்டு வந்தோம்னா போதும். இனி அடுத்து வந்து நம்ம அதை மாற்றுறது எப்போன்னா பாருங்கள், இன்னொரு தடவை சொல்கிறேன். இந்த பூவை இப்படி வச்சு இந்த விரலில் இந்த நூலை பிடிச்சிருக்கோம்ல, இந்த விரலில் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சி இந்த பெரு விரலில் பிடிச்சிக்கோங்க. இப்படி ஒரு சுற்று, இந்த இந்த நூலை இப்படி சுற்றி இந்த இந்த சின்ன இந்த நூ இந்த காம்புக்கும் இந்த காம்புக்கும் இடையில இப்படி எடுத்துடணும். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. பார்த்தீங்களாப்பா, நான் எடுத்த நூலுக்கும் நான் போட்ட பூக்கும் சரியாக இருக்கும். பாருங்கள், இப்படி தேங்காய் கட்டணும். அவ்வளோதாங்க. அப்படியே கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கை பழக்கத்துக்கு வந்துடும். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே பழகிட்டே இருந்தீங்கன்னா வந்துடுங்க.
எவ்வளோ உருண்டையாக வரும்னு பாருங்களேன். பூ கொஞ்சம் பெருசாக இருந்தால் உங்களுக்கு இந்த ரவுண்டு சுற்று வந்து பெருசாக தெரியும், நல்லா அழகாக இருக்கும். இதே கல்யாண பொண்ணுக்கு, இந்த கல்யாண பொண்ணு சோடனைக்கு நல்லாயிருக்கும். அந்த கொண்டையில் இதில் வந்து ஸ்ப்ரே அடிப்பாங்க, ஸ்ப்ரே அடித்து வைப்பாங்க, அதுவும் அழகாக இருக்கும். ரொம்ப ஸ்ப்ரே அடிக்கையில் நம்ம சாரிக்கு மேட்சாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இன்னும் அரும்பாக இருந்து எடுத்து கட்டினோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அரும்பாக இருக்கையிலே கட்டிடணும், மலர்ந்துச்சுன்னா கட்ட முடியாது. கட்டலாம், ஆனால் இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரே சேப்பாக இருக்காது. பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதை இவ்வளோதான் இந்த அளவுக்கு வச்சுட்டு இது இந்த நூலை இப்படி பிடிச்சி முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டு இந்த நூலை கட் பண்ணிடணும். இந்த நூலை இப்படி கட் பண்ணி அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. அலங்கார பொண்ணு இருக்கும் நல்லாயிருக்கும், அலங்காரத்துக்கு நல்லாயிருக்கும். இது ஸ்ப்ரே அடிச்சுட்டு நமக்கு என்ன சாரிக்கு மேட்சிங் வேணுமோ அந்த சாரிக்கு மேட்சிங்கை ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். பாருங்கள், நீங்களும் கட்டுங்க. நீங்களும் நல்ல முறைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கட்டி பார்த்துட்டு. Thank you. Video பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.